இந்த காணொளியை புதிதாக பார்க்க வந்த பார்வையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த தொடரை காண்பதற்கு முன்பாக நமது சேனலில் இதற்கு முன்னால் போட்ட ராமாயண பாகங்களை முழுமையாக பார்த்துவிட்டு வந்து இந்த காணொளியை பார்த்தால் புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த பதிவை தொடரலாம். ஆகாய கங்கை பூமியில் இறங்கி ஓடி இறந்தவர்களின் அஸ்தியின் மீது படியுமானால் அவர்கள் நற்கதி அடைவார்கள் என்று பிரம்மதேவன் கூறினார். மேலும் அந்த ஆகாய கங்கை பூமியில் பாய்ந்தால் அதன் வேகத்துக்கு பூமி தாங்காது. அதனை தாங்கும் ஆற்றல் சிவபெருமானுக்கு உண்டு. எனவே நீ அந்த சிவபெருமானை குறித்து தவம் செய் என்றும் பிரம்மன் கூறினார். அதன் பிறகு பகீரதன் சிவபெருமானை குறித்து பதினாயிரம் ஆண்டுகள் தவம் செய்ய சிவன் அவன் முன் தோன்றி உன் கருத்தை நிறைவேற்றுவோம் என அருள் செய்தார். அதாவது கங்கை பூமியில் பாயும் போது அதனை தான் தாங்கிக் கொள்வதாக உறுதியளித்தார். பிறகு பகீரதன் கங்கையை பூமிக்கு வரவழைப்பதற்காக ஐயாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தான். கங்காதேவி ஒரு இளம் பெண் வடிவம் தாங்கி பகீரதன் முன் தோன்றி, பகீரதா, கங்கை பூமியில் வரும்போது அதன் வேகத்தை தாங்குவார் யார் இருக்கிறார்கள்? சிவபெருமான் விளையாட்டாகச் சொல்லிவிட்டார் போலும், அது உண்மையல்லை. உன் தவத்தில் ஏதோ கோளாறு இருந்திருக்கிறது. மறுபடியும் தவம் செய் என்று செருக்கோடு கூறிச் சென்றாள். பகீரதன் மனசோர்வு அடைந்தான். மீண்டும் சிவபெருமானை குறித்து தவம் செய்தான். சிவன் அவன் முன் தோன்றி, பகீரதா, கவலைப்படாதே, கங்கையை சிதறாமல் நாம் அடக்குவோம் என்று சொல்லி மறைந்துவிட மீண்டும் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் தவத்தில் ஈடுபட்டான். சருகு, புழுதி, நீர், வாயு இவற்றை மட்டும் உட்கொண்டு மொத்தம் முப்பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்தான். பெருத்த ஆரவாரத்துடன் கங்கை பொங்கி பாய்ந்து வந்தாள். அப்போது உலகம் அதிர பாய்ந்து வந்த நதியை சிவபெருமான் தனது சடாமுடியில் தாங்கி மறைத்து முடிந்து விட்டான். கங்கையின் செருக்கும் சிவபெருமான் முடிக்குள் அடங்கிவிட்டது. இது என்ன இப்படி நேர்ந்தது? நமது மூதாதையர் நற்கதி பெற வேண்டி அவர்தம் சாம்பலை கரைக்க நினைத்தால் இவர் கங்கையை தன் சடாமுடியில் அடக்கிக் கொண்டாரே என்று திடுக்கிட்டு நின்றான். சிவபெருமான் அவனை பார்த்து, அஞ்சாதே, கங்கை நம் சடைக்குள்ளேதான் இருக்கிறாள் என்று கூறி ஒரு சிறிது மட்டும் கசிய விட்டார். கங்கை ஓடத் தொடங்கவும் அதற்கு முன்பாக பகீரதன் வழிகாட்டிக் கொண்டு தன் முன்னோர்களின் சாம்பர் இருக்கும் இடத்தை காட்டிட ஓடினான். வழியில் சன்னு எனும் முனிவன் ஓடி வரும் கங்கையை தன் கையில் ஏந்தி ஆசமனம் செய்து விட்டான். பகீரதன் சன்னு முனிவனிடம் போய் தனது வரலாற்றையும் கங்கை பூமிக்கு வந்த கதையையும் கூறினான். அதை தாங்கள் ஆசமனம் செய்து விட்டீர்களே, என் முன்னோர்கள் கதி என்ன ஆவது என்றான். அதை கேட்ட முனிவன் கங்கையை தன் காது வழியாக ஓடவிட அது அவன் முன்னோர்கள் சாம்பலில் பட்டுக்கொண்டு ஓடியது. அவர்கள் நற்கதி அடைந்தார்கள். பகீரதனும் அயோத்தி திரும்பினான் என்று விஸ்வாமித்திர முனிவர் ராமனுக்கு கங்கையின் வரலாற்றை கூறினார். மேலும் அவர் பகீரதன் முயற்சியால் வந்ததால் பாகீரதி என்றும், கண்ணு முனிவனின் காது வழியாக வெளியே வந்ததால் சாணவி என்றும் கங்கையாறு பெயர் பெற்றது என கூறினார். பிறகு மூவரும் கங்கையை கடந்து அங்கு விசாலை எனும் நகரை அடைந்தனர். பிறகு விதேக நாட்டின் எல்லையை அடைந்தனர். விதேக நாடு வளமிக்க நாடு. அந்த நாட்டின் தலைநகரம் மிதிலை.
விஸ்வாமித்திர முனிவரும் ராமலக்குவரும் அந்த மிதிலை நகரை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்த பாதையில் ஒரு கருங்கல் உருவை கண்டனர். அதன் அருகே ராமன் நடந்து சென்றபோது ராமனின் திருவடித்துகள் அதன் மீது பட்டதும் ஓர் பெண் உருக்கொண்டு எழுந்தது. எழுந்த அந்த பெண் ராமன் பாதங்களில் வணங்கி எழுந்தாள். தன் கால் துகள் பட்டு ஒரு பெண் எழுந்ததும் ராமன் ஆச்சரியப்பட்டு முனிவரை பார்த்தான். அவர் கூறினார், பகீரதன் வழித்தோன்றலாகிய ராமா, இவள் கௌதம முனிவரின் மனைவியான அகலிகை ஆவாள் என்றார். தாய் போன்ற இவருக்கு இவ்வாறு நேர்ந்தது எப்படி என ராமன் வினவினான். அதற்கு முனிவர் கூறினார், ராமா, கௌதம முனிவர் சிறந்த தவசிரேஷ்டர். அவரது மனைவி இவள். இவளது பெயர் அகலிகை என்பதாகும். இந்திரனுக்கு அகலிகை மீது மோகம் ஏற்பட்டது. அதனால் எப்படியும் அந்த அகலிகையை அடைய கருதி ஒரு நாள் அதிகாலை முனிவர் ஆசிரமத்தை விட்டு நதிக்கு ஸ்நானத்திற்காக வெளியேறிய சமயம் இந்திரன் கௌதம முனிவரின் உருவத்தை எடுத்துக்கொண்டு அகலிகையை நெருங்கினான். ஆற்றுக்குச் சென்ற முனிவன் அது அகாலம் என்று உணர்ந்து ஆசிரமத்துக்கே திரும்பி வர தன்னை இந்திரன் ஏமாற்றி விட்டதை உணர்ந்தார். இந்திரன் பயந்து போய் பூனை வடிவம் எடுத்துக்கொண்டு ஓட முனைந்தான். அகலிகை நடந்தவற்றை அறிந்து நாணத்தால் செயலற்று நின்றாள். முனிவர் இந்திரனை தீயென பார்த்து, இந்த இழிச் செயலை செய்த உனக்கு உடலெங்கும் ஆயிரம் பெண்குறிகள் தோன்றட்டும் என சபித்தார். அகலிகையை பார்த்து வேசி போல் இருந்த நீ கல்லாய் மாறிவிடுவாய் எனவும் சபித்தார். அகலிகை முனிவரிடம் கெஞ்சி முறையிட்டு, பிழை பொறுத்தருள்வீர், எனக்கு சாப விமோசனம் அருள்வீராக என வேண்டினாள். அகலிகையை கண்டு மனமிறங்கிய முனிவர், எப்பொழுது தசரத குமாரன் ராமனுடைய பாதத்துகள் உன்மீது படுகிறதோ அப்பொழுது பெண் உருக்கொள்வாய் என்று சாப விமோசனம் அளித்தார். இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில் மீதமுள்ள பாகங்களை தொடர்ச்சியாக காணலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.